Hello friends, welcome to Maina cooking channel. இப்போ கார ச காரமான டேஸ்டியான சிம்பிளாக பண்ணுற காலிஃப்ளவர் ஃப்ரை பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள்: காலிஃப்ளவரை காலிஃப்ளவர் ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு, மஞ்சத்தூள் சிறிதளவு, தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு இடித்தது, மிளகு சீரகம், மிளகாய்த்தூள். காலிஃப்ளவரை சிறிதளவு கட் பண்ணி சிறிது பீஸாக கட் பண்ணி மஞ்சள் உப்பு போட்டு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு, அதுக்கு பிறகு கழுவி எடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை அடுப்பில் வாணலி வைத்து அதில் அள்ளி போட்டு கொஞ்சம் த மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி, மறுபடியும் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு கொதி ஒரு கொதி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதித்து வெந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பிறகு அதை ஒரு தட்டில் தண்ணி வடிய வச்சு தண்ணி வடிய வச்சிட்டோம்னா தனித்தனியாக இருக்கும். அதை எடுத்து நம்ம என்ன செய்யணுன்னா, வாணலியில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றி, தேவையான அளவு ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, வெங்காயம் ஒன்று, தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு வதக்கிடணும். வதக்கின பிறகு கட் பண்ண வேக வைத்த காலிஃப்ளவரை அதில் போட்டு வதக்கணும். நல்லா ஆயிலே வதக்கிடணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இந்த காலிஃப்ளவர் வெந்தது எடுத்து வச்சுருக்கோமா, அதிலே தண்ணி சத்து இருக்கும். அதில் தண்ணியெல்லாம் நம்ம ச ஆட் பண்ண வேண்டாம். அதில் சிறிதளவு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடணும். ரெண்டு ஸ்பூன் போட்டு இஞ்சி பூண்டு இடித்தது, அதில் வந்து சிறிதளவு கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இஞ்சியில் போட்டு மிக்ஸ் பண்ணி போடலாம். சிறிதளவு போட்டு நல்லா வ ஸ்ப்ரே பண்ணணும், வறுக்கணும். வதக்கி நல்லா வறுத்து சிம்மிலே வச்சுட்டு பார்க்கலாம். அது ரொம்ப சிம் வேண்டாம், மீடியமாக அடுப்பை வச்சு அதன் பிறகு உப்பு சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்குனோடனே தேவையான அளவு உப்பு பார்த்து போடணும். ஏன்னா வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அப்புறம் மறுபடியும் இப்போ வந்து பார்த்து கொஞ்சம் பார்த்து பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே பண்ணி எடுத்துட்டா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா cauliflower fry ready. Thank you friends. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.